ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் தேய்பிறையில் வரும் அஷ்டமி அன்று சிவன் கோயில்களில் சப்பர திருவிழா நடப்பது வழக்கம். அந்த சப்பர திருவிழா ஏன், எதற்காக நடக்கிறது என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சிவபெருமான் உணவு அளிக்கிறாரா இல்லையா என பார்வதிக்கு ஒரு நாள் சந்தேகம் வந்தது. இதனால் அன்று முழுவதும் பார்வதிக்கு தூக்கம் வரவில்லை. இதை சோதித்து பார்த்து தெரிந்து கொள்வோம் என முடிவுக்கு வந்தார் பார்வதி தேவி. சரி, இதை எப்படி சோதிப்பது என குழம்பிக் கொண்டிருந்த போது அவருக்கு முன்னால் எறும்பு ஒன்று போய்க் கொண்டிருந்தது. அதை பார்த்த பார்வதி தேவியும் எறும்பை பிடித்து ஒரு டப்பாவிற்குள் அடைத்தார். காலையில் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிக்க சென்ற எம்பெருமான் வீட்டிற்கு திரும்பினார். சிவபெருமானை பார்த்த பார்வதி தேவியும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பதாக கூறினீர்களே, அளந்தாச்சா என எதுவும் தெரியாதவர் போல கேட்டார். இதில் என்ன சந்தேகம் என்றார் சிவபெருமான். இன்று சிவபெருமான் நம்மிடம் வசமாக சிக்கிக் கொண்டார் என்று மனதிற்குள் சிரித்து கொண்ட பார்வதி தேவியும் எறும்பை அடைத்து வைத்திருந்த டப்பாவை திறந்து பார்த்தார். டப்பாவில் இருந்த எறும்பு ஒரு அரிசியை சாப்பிட்டு கொண்டு இருந்தது. சிவபெருமானை மறக்க நினைத்த பார்வதி அமைதியாகி எம்பெருமானிடம் மன்னிப்பு கேட்டார்.
எல்லா ஜீவராசிகளுக்கும் சிவபெருமான் ஏதோ ஒரு வழியில் படி அளக்கிறார் என்பதை உணர்த்தவே இந்த திருவிளையாடல் நடந்த மார்கழி மாதம் வரும் தேய்பிறை அஷ்டமி அன்று சப்பரத்தில் புறப்படும் எம்பெருமான் சப்பரம் செல்லும் போது கீழே சிந்தும் அரிசியை பக்தர்கள் சேகரித்து வருகின்றனர். இந்த ஒரு திருவிழாவில் மட்டும்தான் மீனாட்சி அம்மன் எழுந்தருளி வரும் சப்பரத்தை பெண்கள் மட்டும் வடம் பிடித்து இழுப்பது சிறப்பு வாய்ந்தது.